Welcome to Kavi fashion. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. நாம் இன்றைக்கும் ஆடி ஆஃபர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் பார்க்க போகிறோம். ஒர்க் ப்ளவுஸோடு வந்துடும் உங்களுக்கு சாரீஸு. சாரீ ப்ளவுஸ் பாருங்கள், கைக்கு வந்துட்டு உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்துடும். ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் ஜமிக்கி ஒர்க்கும் பண்ணியிருப்பாங்க. உடம்பெல்லாம் அங்கங்கே குட்டி குட்டியாக அந்த புட்டா டிசைன் கொடுத்துருப்பாங்க. நல்ல அழகான பிங்க் கலரு, அழகான பேஸ்டல் கலர் உங்களுக்கு. சாரியோட கிளாத் பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டி. சாரியோட ஸ்டஃப்லேயே உங்களுக்கு அதோட குவாலிட்டி தெரியும். உள்ளாரெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு அழகாக மைல்டாக வந்துட்டு உங்களுக்கு இந்த வேக்ஸ் போல் உங்களுக்கு நல்லா கோல்டில் கொடுத்துருப்பாங்க. நல்லா அழகாக இருக்கும். சாரி டிசைன் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. கிளாத்தும் உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ணுறதுக்கு அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. உள்ளாரெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த போல் டிசைன்ஸ் வந்துடும். அழகான கலர் காம்பினேஷன் உங்களுக்கு. பல்லுவில் வந்துட்டு டசல்ஸோடு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ளவுஸோட இந்த சாரீ வேர் பண்ணக்குள்ளே நல்ல நீட் லுக் இருக்கும், நல்லா ரிச்சாக இருக்கும். இந்த சாரீஸ்லாம் 650 சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்த சாரீ இப்போ உங்களுக்கு ஆடி ஆஃபர் ப்ரைஸ் 390 ருபீஸ் மட்டும்தான். இதே நீங்கள் ரெண்டு சாரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா ப்ளஸ் 30 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஆஃபீஸ் கோயிங்க்கு, டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். கிளாத்தும் உங்களுக்கு வந்து வாஷ் பண்ண வாஷ் பண்ண அப்படியே இருக்கும். உங்களுக்கு இந்த கிளாத்தெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், அவ்வளோ லுக்காக இருக்குது. அழகான லைட் பேரட் க்ரீனில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கையில் உங்களுக்கு அந்த சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். லீஃப் டிசைனில் வேர் பண்ணக்குள்ளே நல்ல லுக்காக இருக்கும் இந்த சாரீஸு. சாரீ ஓப்பன் வியூ பாருங்கள். கலர் காம்பினேஷன் தான் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது இந்த சாரீஸ்லாம். பல்லுவில் டசல்ஸோடு ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. வேர் பண்ணக்குள்ளே நல்லா அழகாக இருக்கும் இந்த சாரீஸ்லாம். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு 390 ருபீஸ் மட்டும்தான். சிங்கிள் சாரீ எடுத்திங்கன்னா ப்ளஸ் 30 ருபீஸ் ஷிப்பிங் வரும். இதே நீங்கள் ரெண்டு சாரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இது ஒரு பெஸ்ட்டு ஆஃபர் ப்ரைஸு. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், இதுவும் அவ்வளோ அழகாக இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள், நல்ல கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. கீழே வந்துட்டு இது வந்துட்டு உங்களுக்கு கட் ஒர்க்கும் வந்திருக்கு. உங்களுக்கு ப்ளவுஸில் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் ஜமிக்கி ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க.
நல்ல அழகாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷனு. சாரி பாருங்கள், சேம் வீடியோவில் இருக்கிற கலர் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. சேம் டிசைன் வந்துடும், கலர்ஸ் மட்டும் வேரி ஆகும் உங்களுக்கு. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. ஜஸ்ட்டு 390 ருபீஸ் மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸ் மட்டும் எடுக்கிறதுனாலே நமக்கு 250 ருபீஸ் ஆகும். ப்ளவுஸோடு சேர்த்து உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி மெட்டீரியலில் சாரீஸு 650 ஒர்த்துள்ள சாரீஸு ஜஸ்ட்டு 390 ருபீஸ் மட்டும்தான். இது ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு. தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிங்க. நல்ல அழகான கலர்ஸு, அழகான லாவெண்டர் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது. சேம் டிசைன் வந்துடும் உங்களுக்கு. நல்ல கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மள்கிட்ட ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், சிஓடி கிடையாது. கொரியர் உங்கள் கைக்கு கிடைக்கிற வரைக்கும் உங்களை ஃபாலோ பண்ணுவோம். நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கலாம். இந்த கலரும் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லாமே லைட் கலர் சார்ட் உங்களுக்கு. வேர் பண்ணக்குள்ள அவ்வளோ லுக்காக இருக்கும் அந்த சாரீஸ்லாம். ஜஸ்ட்டு 390 ருபீஸ் மட்டும்தான். ரெண்டு சாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். இந்த சாரீ பாருங்கள், இது ஃபாயில் பிரிண்ட்டோடு வரும் உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்து நெட்டட் ப்ளவுஸு, ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க், இது த்ரெட் எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. அங்கே ப்ளவுஸ் ஃபுல்லையுமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும். நல்ல அழகான கலர்ஸு. இது சிங்கிள் சாரீ மட்டும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஜஸ்ட்டு 390 ருபீஸ் மட்டும்தான். சாரீ ஃபுல்லையுமே உங்களுக்கு வந்து இந்த ஃபாயில் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஃபாயில் பிரிண்ட் வந்து உங்களுக்கு மைல்டாக காப்பரில் பண்ணியிருப்பாங்க. இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் சாரீ. செல்ஃப் டிசைனில் வந்துடும். பல்லுவில் டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. நெட்டட் ப்ளவுஸோடு வந்துடும். ஜஸ்ட்டு 390 ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரீ பாருங்கள், இதுவும் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்த மாடலு. சிங்கிள் பீஸ் மட்டும் அவைலபிள் இருக்கிறதுனால இந்த ரேட்டு உங்களுக்கு. அழகான க்ரீன் கலரு, கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு. கிளாத்தும் அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல்லாக எல்லாமே ஜரி எம்ப்ராய்டிங் தான், எதுவுமே பிரிண்ட்டு கிடையாது. எல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க் உங்களுக்கு. ப்ளவுஸில் எம்ப்ராய்டிங் ஒர்க் ஃபுல்லையுமே உங்களுக்கு கைக்கு வந்துடும். உடம்புக்கு அங்கங்கே புட்டா டிசைன் இருக்கும். நல்லா அழகான க்ரீனு சாரீ வந்து உங்களுக்கு மைல்டான பிஸ்தா க்ரீன் கலரு, நல்லா அழகாக இருக்குது சாரீ. பல்லுவில் வந்துட்டு உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கோடு ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க.
உடம்பு ஃபுல்லையுமே உங்களுக்கு அந்த ஃபாயில் பிரிண்ட் வரும். ஜஸ்ட்டு 390 ருபீஸ் மட்டும்தான். இந்த சாரீ பாருங்கள், இது premium quality Dola silk. 750 sales பண்ணிட்டு இந்த சாரீ 50% ஆஃபர் உங்களுக்கு. கிளாத் அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். டிசைன் பாருங்கள், இது சாரியோட பல்லு டிசைன். கிளாத் பாருங்கள், ஸ்டஃப்பு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும். சாரிக்கு வர பல்லு, இது சாரிக்கு வர ப்ளவுஸு. நல்லா அழகாக இருக்குது. அழகான கலர்ஸு, ஆரஞ்சும் ரெட்டும் மிங்கிளான போல் ஒரு கலர் காம்பினேஷனு. சேம் வீடியோவில் இருக்க கலர் அப்படியே இருக்கும். அதே சேம் டிசைனில் இந்த பிங்க் கலர் பாருங்கள், இதுவும் நல்லா அழகாக இருக்குது. சேம் டிசைன் வந்துடும் உங்களுக்கு. ஜஸ்ட்டு 390 ருபீஸ் மட்டும்தான். ரெண்டு சாரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். அழகான பிங்க் கலரு, சேம் உங்களுக்கு பல்லு ப்ளவுஸ் வந்துடும். பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கலெக்ஷன் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thanks for வாட்சிங்.